யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ராஜா பகவத் மாதிரி இருக்கா? இந்த சுகம் வருமா உனக்கு அந்த சேர்ல?
குஞ்சு, நீ சாதாரண குஞ்சு இல்ல, பப்பமவன மன்மத குஞ்சு, புரியுதா? மல்லிகை குஞ்சு, மணக்கிற குஞ்சு.
அவன் நினைப்பாவே இருக்கு, அவனை பார்க்கணும் போல இருக்கு.
உன்னை இப்ப பா இப்ப பார்க்கணும், ஒன்னு பேசணும்.
இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு சொன்னா, இது ஒரு கால கொடுமை, அனுபவிச்சுக்கிற வேண்டியது.
ஏங்க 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 ஏங்க
ஏய் ஓடி பெரிய கடல் கண்ணி கவர்ச்சியில் அப்படியே எங்க ரெண்டு பேரையும் மயக்கிறாளா?
இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
எல்லாத்தையுமே பண்ணணும் போல தோணுது. இது பார்த்தா இது பண்ணிடலாம் இன்னைக்கு தோணுது, நாளைக்கு பார்த்தா வேற ஒண்ணு பண்ணலாம்னு தோணுது. அப்படி தொடர்ந்து ஒவ்வொரு எண்ணங்கள் வந்துட்டே இருக்கிறதால.
ஆட்சி உண்டு.
தொட்டு தொடர்வது சொந்தமம்மா.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட ரெண்டு பேரோட வாழ முடியாது.
ரெண்டு பேர் தான் மேடம். உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
நீ என்னோட பொருள் இல்லை, இன்னொருத்தவங்களுக்கு சொந்தமாயிட்டுன்னு எனக்கு தெரியும். உன்னை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
Thank you, thank you, thank you.
இருந்தாலும் எதையும் கடந்து போக முடியல. உன் நினைவுகள் ரொம்ப இருக்கு எனக்கு.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விற்கிது, குடிச்சிட்டு செத்து போ.
கெஞ்சி கேட்குறேன், நான் எந்த வகையிலும் உனக்கு தொந்தரவாக இருக்க மாட்டேன். அட்லீஸ்ட் உன் ஃபோட்டோவாவது போடு, அதை பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பேன்.
தைரியமா தைரியமா இருமா, தைரியமா இரு, ஆண்டவன் இருக்கா, ஒன்னும் ஆகாது, நான் உனக்காக ப்ரே பண்றேன்.
அவ ஃப்ரெண்ட கூப்பிடு.
ராஜா இவளே நல்லா இல்லங்கிற அவ ஃப்ரெண்ட் ஓகேவா?
நான் வந்து ஆப்பிரிக்கா எருமைப்பால் சாப்பிடுவேன்.
அதுதான் இப்படி கரு கருன்னு கின்னு இருக்க.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸ வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
அடே பேயில போமா. இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ராவணன் தன் தலையை கொய்ய ராமனாக வந்தாய், கண்ணனாக நீயே.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
தாரம் ஒவ்வொன்றிலும் தான் உன் தாரம் நானே, உன் திருவடி பட்டால் திருமணமாகும் ஏன்.
What is this uncle is very very wrong uncle is very very wrong.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல்.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பா அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
என்னன்னு தெரியாம ஏன் பாடு பண்றீங்க?
வணக்கம்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
வருவான் நாங்க ஸ்கெட்சா போட்டு வருவான், அந்த சீன்ல இறங்கி விழுவான்.
இப்படி ஒரு ராட்சசி என் வயிற்றுல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
இல்ல லவர்லாம் தேட மாட்டாங்களா?
நேற்று நைட்டே சொன்னல நான் சிங்கிள்னு.
எப்படிங்க உங்களெல்லாம் விட்டு வச்சிருக்க மாட்டானுங்க.
பொம்பளை சோ கேக்குது அவனுக்கு, பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன்.
இன்ட்ரெஸ்டிங்கா யாரையும் மீட் பண்ணல.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்கு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இல்ல ஏய் கொலகார பையன் அவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்ன நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அடி பந்தலிலே தொங்குகிற பொடலங்காய்க்கு கல்ல கட்டும் ஊரு இது, எம்ம எம்ம ஊரு இது.
எடுக்கணும், பிடிக்கணும், அவிக்கணும். எடுக்கணும், பிடிக்கணும், அவிக்கணும்.
அடி தொங்குகிற காய்க்கு எல்லாம் கல்ல கட்ட முடியுமா? அடி எக்கா எக்கா
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
வாங்கடே வாங்கடே, ரீஸ்டார்ட். நீ ஆடுறி என் ருக்மணி.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
எருக்கு போட்டா பாரி நெஞ்சு வெடிய வெடிய பேண்ட் சத்தம் போல உள்ள அடி அடி.
உங்களுக்கு எப்படி குஞ்சு இருக்கு?
உயிரோடு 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 வாழுறேன்.
பிறக்கும் போதே உலகத்தை அழிக்க பிறந்திருக்குதுங்க.
புளிப்பா புளியங்க அவ புடவ.
படிச்சு முன்னேற வேலையை பாருடா புண்டை.
ஏய், இப்படியே வராது, மனநோய் மாதிரி வரும் இருக்கிறேன்.
உன் மனைவியா நான் வருவேனா? நீ சொன்ன உன்னை நான் விடுவேனா? சத்தியமா சொல்லுறேன், தாலி ஒண்ணு.
ஏய் இந்தாப்ல உன் சொந்தக்காரன்லாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு. இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போய் வீட்டுல நமக்கு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
நாங்க பயங்கரமான வாலு, உங்க ஊருக்குள்ள கேளு, அட நீங்கெல்லாம் எங்களுக்கு குசுமிடா.
செல்லாது செல்லாது, நீ சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. இந்த மாதிரி புள்ளைய பார்த்தது உன்ற தப்பு.
ஆள் காட்டி டாய் கோல் மூட்டி சீட்டிங்கு பக்கா ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி ஆள் காட்டி.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்படும் நீங்க நினைக்கிறீங்க. ம் அதெல்லாம் உருப்படவே உருப்படாது.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.